ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வேலைங்க ரொம்ப ரெண்டு நாளாகவே பார்த்தா நைட்டு மூணு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் நேற்று மூணு மணி வரைக்கும் தைச்சேங்க. முந்தா நாளும் மூணு மணி வரைக்கும் தைச்சேன். காலையில் ஏழு மணிலேருந்து உட்காந்து ரொம்பவுமே எனக்கு முடியலைங்க. அப்படியே எனக்கு முடியாமல் ஆயிருமாட்டிருக்குது உடம்புக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குதுங்க. என்னங்க பண்ண முடியும்? அப்புறம் நம்ம தைச்சாதாங்க நம்மளுக்கு ரெண்டு பணம் கிடைக்கும். அதை வச்சு தான் நம்ம பாருங்க. நீ எங்கள் அப்பாவுக்கு திதி பார்த்து தான் கொடுக்கணுமாமாங்க வருஷாந்திர இது. அப்புறமா கூட நம் நான் இறந்த தேதியில் தான் கொடுக்கோன்னு நினச்சேங்க. அப்படி பார்த்தா அடுத்த மாதம் ஏழாம் தேதி தான் வருது. ஆனால் வந்து திதி வருஷ ஒரு வருஷம் ஆகுதுல்லங்க இறந்து, முதல் வருஷம் இது. அது வந்து நம்ம அவங்க எங்கள் அப்பா இறந்த திதியில் தான் கொடுக்கணுமா. எங்கள் அக்கா கேலண்டரை பார்த்துட்டு சொன்னாங்க, வெள்ளிக்கிழம சனிக்கிழம ரெண்டு நாள் இருக்குதுன்னுங்க. நீ அதுக்குள்ளார நம்ம வந்து ரெடி பண்ணணும் பணம். அதுக்கெல்லாம் நம்ம உட்காந்து வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு காசு. நம்ம நான் யாருக்கிட்டேயும் போய் கேட்க மாட்டேங்க. எங்கள் அப்பாட்டையெல்லாம் கேட்டால் கொடுப்பாங்க, திட்டிக்கிட்டே கொடுப்பாங்கங்க. அது ஏன் போய் நம்மளே கஷ்டப்பட்டு நம்ம அப்பா அம்மாவுக்கு, நம்மளை பெற்ற தாய் தகப்பனுக்கு நம்ம இருக்கிற வரைக்கும் செய்வோங்க. நம்ம போன காலத்தில் நம்மளுக்கே பசங்க செய்வாங்களா என்னன்னு தெரியல. இதில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய போகிறாங்களா? அதை சரி நீ அதனால் வேலைங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்ப்போங்க எப்போ போகிறதுன்னு இன்னும் முடிவாகலை. எங்கள் அம்மா என் நினைவு நாளுக்கு அஞ்சு பேர்த்துக்கு பெட்ஷீட் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன். அது இப்போ வரைக்கும் இன்னும் போய் எதுவும் பண்ணி எங்கேயுமே போகலை. வேலை இருக்கிற முடி நான் எங்கேயுமே போகலிங்க. தைக்கிற வேலை இருந்தது. சரி எங்கள் அப்பாவுக்கு சாமி திதி கொடுக்க போகும்போது கொடுமுடி அப்போவே வந்து எங்கள் அப்பாவுக்காக ஒரு பத்து பேர்த்துக்கு எங்கள் அப்பாவுக்கு செய்ய திதிக்காக எங்கள் அப்பாவுக்கு திதி கொடுக்குற அன்னைக்கு எங்கள் அப்பாவுக்காக ஒரு பத்து பேர்த்துக்குமே எங்கள் அம்மாவுக்காக ஒரு அஞ்சு பேருக்கு மொத்தமாக ஒரு பதினஞ்சு பெட்ஷீட் வாங்கலான் இருக்கிறேங்க. வாங்கி கொண்டு போய் நம்ம செஞ்சுட்டு வருவோங்க. அப்புறம் அடுத்த வருஷத்துலேருந்து நம்ம வருஷம் வருஷம் ரெண்டு எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கும் ஒன்றாவே கொடுக்கலாமான்னு கேட்டு அந்த அன்னைக்கு போய் நம்ம செஞ்சுட்டு வருவோங்க. என்ன பண்ணுறதுங்க, இப்போதைக்கு டைட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த நாளை தவற விடக்கூடாது இல்லைங்க. நம்ம எப்போ வேணாலும் காசு சம்பாரிச்சுக்கலாம். என்ன வண்டி கட்டுறதுக்கு தான் சே சேர்த்தி வச்சுருந்தேன். சரி பரவாயில்ல, அதில் நம்ம போய் செஞ்சுட்டு வருவோம், அப்புறம் பார்த்துக்குவோம். அதுக்கு எங்கள் அப்பா அம்மாவே ஒரு நல்ல வழியை காட்டுவாங்கங்க. எனக்காக எல்லா கஷ்டத்துலேயும் என் கூடயே இருந்து இன்றைக்கி அவங்க இருக்கும்போதும் கூட எனக்கு அவங்க அருமை தெரியலைங்க. இன்றைக்கி அவங்க இல்லாதப்போ தாங்க அந்த கஷ்டம் என்னென்னு நான் அனுபவிக்கும் போது தாங்க, தனியாக நம்ம உட்காந்து ஒரு நாள் அழுகும்போது தாங்க அந்த தாய் தகப்பனோட இதே தெரியுதுங்க.
பார்ப்போங்க. சரிங்க, நான் நாங்கள் எப்போ என்னென்னு எங்கள் அக்கா கேட்டு சொல்கிறேன்னாங்க. அப்புறம் வெள்ளிக்கிழம நாளெல்லாம் வந்து இந்த திதி கொடுக்குறதெல்லாம் வந்து இந்த மாதிரி நாளில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு எங்கள் அக்கா பக்கத்தில் அந்த அண்ணன் ஒரு அண்ணன் இருக்காங்க எங்கள் அக்கா வீட்டுக்கிட்ட. அந்த அண்ணன் கொஞ்சம் சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு சொல்லட்டுங்க. நம்ம போகிற அன்னைக்கு முன்னத்த நாள், ஏன்னா காலையில் நேரமாக கொடுமுடி போகணுங்க. போனோம்னா நம்ம நேரமாக ச நம்ம ஆற்றோரத்தில் உட்காந்து எல்லாம் செஞ்சுட்டு வந்துடலாங்க. அப்போ வந்து நம்ம முன்னத்த நாளே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வைப்பேங்க. நான் அங்கே போயிட்டு வீடியோ போடுறேங்க, கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். நீங்களும் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். என்னோடய சக்திக்கு தகுந்தது நான் செய்கிறேன். நீங்கள் நீங்கள் வசதியானவங்களாக இருந்தால் நீங்கள் நிறையா பேர்த்துக்கு வாங்கி செய்யுங்க. எல்லாத்துக்கும் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தாங்க எல்லாம் நான் ஒருத்தரை பார்த்து ஒருத்தங்க அப்படி செய்ய முடியும். நானே வேறவங்கள வீடியோ எல்லாம் தாங்க பார்த்து செய்கிறேன். ஓகேங்க. நானும் போய் நீ ரெண்டு நாள் ஆச்சுங்க விளக்கு கழுவி. ரெண்டு நாளாக பாத்திரமே விளக்கி கழுவலைங்க. அப்பப்போ வேணுங்கிறத கழுவி கழுவி சமைச்சிக்கிட்டு வே தைச்சிக்கிட்டு இருந்தேங்க. வீடு கூட்டி ரெண்டு நாள் ஆச்சு. இவங்க அப்பா வந்தாங்கன்னா உன்னை திட்டுவாங்க. இவங்க அப்பா வேறு, இவங்க அப் எங்கள் வீட்டுக்காரோட தாய் மாமா இறந்துட்டாங்க. பெரிய காரியம் கோயம்புத்தூரில், அங்கே போயிட்டாங்க. சரி போயிட்டு வரட்டுங்க. அப்புறம் எல்லாம் கொழுந்தனார் வீடு எல்லாருமே அவங்கெல்லாம் போனாங்க. அப்புறம் எனக்கும் வேலையும் இருந்தது. அப்புறம் பையனும் நீ வருவாங்க, பெரியவனை காலேஜ் ஆட்டோன்னு நம்ம அந்த நேரத்துக்கு எங்கேங்க போக முடியுது. சரி போயிட்டு வரட்டுங்க. மறுபடியும் கூட ஒரு நாளைக்கு போய் அவங்க அத்தையை பார்த்து நம்ம கேட்டு வருவோம். ஓகேங்க. அவங்க வர்றதுக்குள்ளார வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் வீடாவது கூட்டி விட்டு வைக்கிறேங்க. திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. பத்தாததுக்கு எங்கள் வீட்டில் எலி வேறு தொல்லை தாங்க முடியலன்னு இவங்க அப்பா கண்ணில் எலி ஒட்டுருச்சுன்னு எல்லாம் பறித்து போட்டாங்க நேற்றுங்க. பறித்து போட்டு மூணு எலி பிடிச்சங்க. அதையும் கூட எடுத்து வைக்கல எடுத்து வைக்கலங்கிறாங்க. நம்ம இங்கே உட்காந்து நம்ம தைச்சு அந்த அண்ணன் வேறு அர்ஜென்ட்டு அர்ஜென்ட்டுன்னு ரொம்ப அவசரப்படுத்துகிறாங்க. அவங்களையும் சொல்ல முடியாது. நம்ம நம்ம வேலையோடு பேக் பண்ணியாக கொடுக்குறாங்க. அவங்க போய் இனி கம்பெனியில் தைக்கணும். அவங்களுக்கு நிறையா வேலை இனி அந்த பீஸில் இருக்குது. அதெல்லாம் முடித்து தான் அவங்க பேக் பண்ணி கொடுக்க முடியும். அதனால் நம்ம முதல் வேலையே நம்ம தான் ஆரம்பித்து வச்சு கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் அங்கே வேலை ந நிறையா வேலை இருந்து தைச்சி அப்புறம் எல்லாம் பிசிறு வெட்டி அயன் பண்ணி நிறையா வேலை இருக்கும். அதனால் அந்த அண்ணன் கேட்குறாங்கன்னா அது தப்பு இல்லை. நீ நோம்பி பக்கமாயிக்கிச்சு இல்லைங்க.
பார்ப்பேங்க. துணியே எடுத்து கொடுக்கறது இல்லைங்க உங்கள் அப்பா நோம்பிக்கு. எங்கள் மாமனார் இறந்ததுக்கு துணி வந்தது, அதே போதும் அப்படின்னு விட்டாங்க. போன வருஷமும் எடுத்து கொடுக்கல. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலைங்க. நம்ம நீ துணி எடுக்கிறதுக்கு நீ அடி போட்டுக்கிட்டே இருக்கணும், ரகளை பண்ணணும், அப்போ தான் கிடைக்கும். இவர் நானும் கேட்கல, விட்டுட்டேங்க. இந்த வருஷம் நான் சுடிதார் கேட்கலான் இருக்கிறேங்க. எனக்கு ஆசையாக இருக்குதுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஓட்டுதுங்க எல்லாம், கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை போட வேண்டான்ட்டாங்கன்னு ஓட்டு விட்டுட்டேன். இப்போ நான் கேட்டிருக்கிறேன், சரி போடுன்னு தான் சொல்லிக்கிறேங்க. பார்ப்பேங்க. குண்டாக இருக்கிறனால தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது போடுறதுக்கு. ரொம்ப குண்டாக இருக்கிறேங்களா, இளைச்சி போச்சுங்க. ஆனால் இப்போல்லாம் நைட்டும் பகலும் உட்காந்து வேலை செய்கிறோம், சாப்பாடும் சரியாக சாப்பிட முடியறதில்ல. அதனால கொஞ்சம் இளைச்ச மாதிரி எனக்கு தோணுதுங்க. ஓகேங்க, பாய்.